வாங்க லிங்கம் பிரபு, ஹாய் ஹாய். டாடிக்கு லெஃப்ட் ஹேண்டு ஃபோன் கிராக். சரியாயிடுமா, சரியாயிடும் விடு ஆதிமா, சரியாயிடும். ஓகேவா? சரியாயிடும். மாமாவுக்கு டீயா? சரி சரி சரி. மணி 11 ஆயிடுச்சு. சரி, அடுத்த மச்சினிச்சி ரெடி.
அடுத்து
ஆமாம் ஆமாம், அடுத்த மச்சினிச்சி ரெடி. லிங்கம் பிரபு மழையான்னு கேட்குறீங்களா? ஐயோ, எங்கள் ஊரில் நல்ல மழை பிரபு. நேற்று நைட்லேருந்தே மழை, நேற்று நைட்ல இருந்தே மழை. பாருங்க, இப்பயும் தூரல் சாரல் அடிச்சுட்டே இருக்கு. ஒன்று ஒன்று தூரல் வந்துட்டு இருக்கு. சொல்ல மாட்றான் ப்ரோ. சாப்பிடாம ஆதிராவா? என்னடா சொல்ற? வெங்கடேஷ் கேசவன் ஹாய் அக்கா. ஹாய் ஹாய்ப்பா, ஹாய் பீட்டர் ப்ரோ. அடுத்தது ஒருத்தன் வந்திருக்கான். சங்கரன் ப்ரோ, அடுத்த ஒருத்தன் வந்திருக்கான் பாருங்க. நேத்து வந்தவன், நேத்து வந்தால அவன். டேய் அம்மா ஆதிமா, அவன் என்ன போட்டிருக்கான்னு என்ன பேசிட்டு இருக்கான்? அவன் என்ன டைம் அவுட் வாங்கியிருக்கான் ஆதிமா. நலமா? நல்லா இருக்கேன் வெங்கடேஷ் கேசவன், நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களாப்பா? அவன் என்ன போட்டிருக்கான்? மாடு. டைம் அவுட் வாங்கினவன் நேத்து. நேத்தா முந்தைய நாளா?
டைம் அவுட் கொடுத்தானே.
Don't you know பபலோ? இல்லை, இன்னைக்கு இல்லை, நேற்று முந்தா நாள் கொடுத்தான், அது இன்னைக்கு வந்திருக்கான்.
முந்தானத்து கொடுத்தோம், முந்தானத்து கொடுத்தோம்.
என்னாச்சு லிங்கம் பிரபு?
விஜய் வாடா, புது பேஷன் அட்மிட் பண்ணுவோம். இப்ப இவன் மாட்டிருக்கான், இப்ப இவன் மாட்டிருக்கான். நலம் சாப்பிட்டாச்சு அக்கா, நீங்க? நானும் சாப்பிட்டேன்ப்பா.
கீழே போகிறோமா?
மாதேஷா ஹாய் ஹாய். இல்லப்பா, ஒரு ஹாஃப் அன் அவர் முடிச்சிட்டான். ஆதிரா சாப்பிட்டீங்களாவா? டே எரும மாடு, எரும மாடு. வீட்டில் எல்லோரும் நலமா? எல்லோரும் நல்லா இருக்காங்க வெங்கடேஷ் கேசவன், எல்லோரும் நல்லா இருக்காங்க. ஆதிராவை பிடிச்சிட்டான். ஆதிரா சாப்பிட்டீங்களாவா? சாப்பிட்டீங்களா? ஆ ஹாய் ஆதிரா. ஜப்பானே எங்கே நடுவில் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்க ஜப்பானே? பட்டர்ஃப்ளை பறக்க விட்டுக்கிட்டு. டுடே என்ன special? Dosa dosa. Where do you come from? You all talk so badly that you have no sister or sister. டேய் ஆதிரா, பேக் ஐடிடா, அது பையன். ஆமாம், அது பையன்டாப்பா, பையன். ஓகேவா? பையன்டா அது பையன். கடலை போட ஸ்டார்ட் பண்ணுறான்.